வணக்கம் நண்பர்களே, welcome to the channel Learning R is Fun. நம்ம போன வீடியோஸில் அட்டாமிக் டேட்டா டைப்ஸ் பற்றி பார்த்தோம். அப்புறம் vectors, list, matrices, arrays, data ஃப்ரேம்ஸ்னு அந்த டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதுக்கு பிறகு ஃபங்க்ஷன்ஸையும் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸையும் கவர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி உள்ள வீடியோவில் நம்ம டேட்டா செட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஆர் இன்ஸ்டால் பண்ணும்போதே நம்ம அது கூடவே டேட்டா செட்ஸும் இன்ஸ்டால் ஆகிடும். இந்த டேட்டா செட்ஸை வச்சுக்கிட்டு நம்ம ஆர் லாங்குவேஜினுடைய பவரை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு சாஃப்ட்வேரும் அந்த சாஃப்ட்வேர் கமாண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செக் பண்ணுறதுக்காக சம் சாம்பிள் டேட்டா செட்ஸை கொடுக்கும். அது மாதிரி ஆர்லேயும் ஹண்ட்ரட் டேட்டா செட்ஸை கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு டேட்டா செட்டை தான் நம்ம முதல் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதாவது ட்ரீஸ்ன்னு ஒரு data set, girth or diameter, அப்புறம் லெங்க்த்து, டிம்பர், இந்த மூன்று வேரியபிளும் மூணு காலமில் முப்பத்தோரு மரங்களுக்கு பிளாக் செரி ட்ரீஸ்க்காக கொடுத்துருந்தாங்க. அந்த டேட்டா செட்டை யூஸ் பண்ணி நம்ம ஆர்னுடைய பவரை நம்ம பார்த்தோம். அதை தவிர ஆர்னுடைய பவரை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேக்கேஜஸ் இருக்குது. அப்படி பேக்கேஜஸ் டெவலப் பண்ணுறவங்க அதில் புதுசாக ஃபங்க்ஷன்ஸ் எழுதுறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சில டேட்டா செட்ஸையும் அவங்க கொடுப்பாங்க. அந்த டேட்டா செட்ஸை நம்ம ஆக்சஸ் பண்ணோம்னா முதல்ல இன்ஸ்டால் டாட் பேக்கேஜ்னு அந்த பேக்கேஜ் இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு பிறகு அந்த பேக்கேஜை லைப்ரரி ஃபங்க்ஷன் வச்சு மெமரியில் லோட் பண்ணணும். அதுக்கு பிறகு அந்த டேட்டா செட்ஸை நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ ஆரில் இந்த டேட்டா செட்ஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்காகவும் அது மெமரியில் லோட் பண்ணுறதுக்காகவும் மெமரிலேருந்து எடுக்கிறதுக்காகவும் சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்ப்போம் இன்றைக்கு வீடியோவில். அதுக்கு முன்னாடி சில முக்கியமான டேட்டா செட்ஸை பற்றி ஒரு ஐடியா வச்சுப்போம். அதில் எம்டி கார்ஸ்ன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டா செட். அது இந்த fuel consumption, miles per gallon, அப்புறம் horse power, number of cylinders, இது மாதிரி ஒரு பத்து aspects, thirty two automobiles nineteen seventy three seventy four model, அந்த டேட்டாவை ஒரு மேகசினில் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது ஸ்டாண்டர்ட் டேட்டா ஃப்ரேம் ஃபார்மேட்டில் இருக்கும். காலம்ஸ் எல்லாம் வேரியபிள்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணும், ரோஸ் எல்லாம் இண்டிவிஜுவல் கார்ஸ் அப்சர்வேஷன்.
அதே மாதிரி சன்ஸ்பாட்ஸுன்னு சன்ஸ்பாட்ஸுன்னு பார்க்க பார்க்கும்போது சன்னுடைய சர்ஃபேஸில் கருப்பு புள்ளிகளாக இது தோன்றும். அந்த கருப்பு புள்ளிகளாக தோன்றக்கூடிய இடங்கள்லாம் மற்ற இடங்களில் உள்ள டெம்பரேச்சரோட கம்மியாக இருக்கிறதுனால அது கருப்பாக தெரியுது. இப்போ இந்த சன்ஸ்பாட்ஸு ஒரு டைம் சீரீஸில் இரநூத்தி எண்பத்தொம்போது அப்சர்வேஷனை கேப்சர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த சன்ஸ்பாட்ஸை வந்து பெல்ஜியம் அப்சர்வேட்டரியில் லைவாக நீங்கள் டெய்லி பேசிஸில் நம்ம பார்க்க முடியும். இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, இந்த நானூறு வருஷங்களாக விண்வெளியில் ஆர்வம் உள்ளவர்கள் அவங்க அவங்களுடைய டெலஸ்கோப் மற்றும் கருவிகள் உத உதவியால் சன்ஸ்பாட்ஸை அப்சர்வ் பண்ணி அந்த டேட்டாவை கொடுத்து அது கம்பைல் ஆகி அவைலபிளாக இருக்குது. அதாவது உலகத்தில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு லாங்கஸ்ட் பீரியடுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அது சன்ஸ்பாட் அப்சர்வேஷன் தான் சொல்கிறோம். அடுத்ததாக நம்ம டைட்டானிக் டேட்டா செட் பார்ப்போம். இதில் எக்கனாமிக் கிளாஸ், அதாவது first class, second class, third class, அதில் ட்ராவல் பண்ணவங்க லேடிஸ், ஜென்ட்ஸ், அப்புறம் குழந்தைங்க, இதில் அதே மாதிரி க்ரூ, இவங்களில் எவ்வளோ பேர் சர்வைவ் ஆனாங்க, எவ்வளோ பேர் சர்வைவ் ஆகலை அந்த டைட்டானிக் ஆக்சிடெண்ட்டில் அப்படிங்கிற டேட்டா இது அரே ஃபார்மில் இருக்குது. அரேன்றது மேட்ரிக்ஸ் மாதிரி தான், பட் நிறைய மேட்ரிக்ஸ் சேரும்போது நிறைய அது அரே ஆகிடுது. அப்புறம் அன்ஸ்கோம்னு ஒரு டேட்டா செட். இந்த அன்ஸ்கோம்ன்றவர் என்ன பண்ணார், visualisation of the data very important அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக வெவ்வேறு டேட்டா செட்டு எடுத்துட்டு அதை பிளாட் பண்ணி காட்டுறாரு. விதவிதமான டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. பார்த்தா ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இன்னொரு டிஸ்ட்ரிபியூஷன் சேமாக இல்லை, அது பார்க்கும்போதே தெரியுது விஷுவலைசேஷனில். ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அதில் கார்லேஷன், அப்புறம் அதில் மீன், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எல்லாமே சேமாக இருக்கும். ஸோ வெறும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுட்டு நீங்கள் ஒரு டேட்டா செட்டை புரிஞ்சிக்க முடியாது, அதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக அன்ஸ்கோம் கொண்டு வந்திருக்காரு இந்த டேட்டா செட்டை. ஆக இந்த மாதிரி important data sets about hundred data sets இருக்குது ஆரில். தேவையான போது நம்ம ஆர் ஃபங்க்ஷன்ஸையும் ஆர்னுடைய அந்த நுட்பங்களையும் விளக்குவதற்காக இந்த டேட்டா செட்டை உபயோகப்படுத்தலாம். இந்த இந்த டேட்டா செட் எல்லாமே ரியல் லைஃப்பில் கேப்சர் பண்ணப்பட்ட டேட்டான்றதை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆரில் கொஷின் மார்க் அந்த டேட்டா செட் பேர் போட்டோம்னா நம்ம ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். அந்த டேட்டா செட் எங்கே கேப்சர் பண்ணது, அப்புறம் ரெஃபரன்ஸ் என்ன, ஃபர்தராக அந்த டேட்டா செட் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அது எதெல்லாம் படிக்கணும், எல்லா விவரமும் அதில் இருக்கும். ஸோ இந்த பேக்ரவுண்டோட நம்ம ஆர் ஸ்டுடியோக்கு போயிட்டு இந்த டேட்டா செட்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இன்றைக்கு செஷன் உள்ள கோட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நான் வச்சுருக்கேன். நம்ம சீரியல் நம்பர் த்ரீலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். டேட்டான்னு ஒரு ஃபங்க்ஷன். இப்போ சிம்பிளாக டேட்டான்னு இந்த ஃபங்க்ஷன் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோன்னு வச்சுங்க. அப்போ உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பேனில் இந்த ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதாவது என்னென்ன டேட்டா செட்ஸு ஆரில் டிஃபால்ட்டாக லோட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும் டேட்டா, விதவிதமான டைப் ஆஃப் டேட்டா பார்க்கலாம். For example air passengers, monthly airline passenger numbers இருக்குது இதில். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா chick weight, weight versus age of chicks on different diets. அதே மாதிரி financial data, European Union stock மார்க்கெட்ஸ்னுடைய data, daily closing prices for major European stock indices. அப்படியே வந்துட்டு இருந்தோம்னா நம்ம Nile, flow of river Nile, அந்த டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. டைட்டானிக் டேட்டா இருக்குது, டூத் க்ரோத் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பலவிதமான வாக்ஸ் ஆஃப் லைஃப்லேருந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸை இவங்க டேட்டாவாக வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம திருப்பி கோடுக்கு போகலாம். நம்ம கொஸ்டின் மார்க் எம்டி கார்ஸ் அந்த மாதிரி போட்டும் நம்ம டேட்டாவை செக் பண்ணலாம். இப்போ for example question mark empty கார்ஸ்ன்னு நம்ம டைப் பண்ணுறோம். அப்போ எம்டி கார்ஸ் டேட்டாவை நம்ம ஹெல்ப் எண்டில் டிஸ்பிளே பண்ணி டீட்டெயில்ஸ் காட்டும். எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். Motor trend car road test, இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, யூசேஜ் இருக்குது, ஃபார்மெட் இருக்குது. அது data frame, thirty two observations, eleven numeric variables, horse power, இங்கே we type என்ஜினா அல்லது ஸ்ட்ரைட் என்ஜினா அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன், நம்ம டிரான்ஸ்மிஷன் ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாக, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த டேட்டா செட்டில் இருக்குது. இதே மாதிரி நம்ம கொஷின் மார்க் சன்ஸ்பாட்ஸ் போட்டோம்னு வச்சுங்க, அப்போ உங்களுக்கு சன்ஸ்பாட்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நம்ம சன் சன்ஸ்பாட்ஸ் பற்றி நம்ம ஸ்லைடில் பார்த்தோம் details. Time series data seventeen forty நைன்லேருந்து nineteen eighty three வரை உள்ள அந்த டேட்டா இங்கே இருக்குது. அதே மாதிரி டைட்டானிக் டேட்டாவும் நம்ம இப்போ செக் பண்ணலாம். இது மாதிரி எந்த டேட்டா செட்டையும் கொஷின் மார்க் போட்டு நம்ம அந்த டேட்டா செட்டை பற்றி நம்ம செக் பண்ணலாம். இன்னொரு வழி இருக்குது. அதாவது ஹெல்ப்பில் இந்த home tab, home icon click பண்ணிவிட்டு இங்கே பேக்கேஜஸ் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுங்க. பேக்கேஜஸில் நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு டேட்டா செட்ஸுன்ற பேக்கேஜஸ் செலக்ட் பண்ணலாம். இப்போ இங்கே ஆல்பபெட்டிக்கல் லிஸ்ட் ஆஃப் பேக்கேஜஸ் இருக்குது. இதில் இதில் நம்ம டேட்டா செட்ஸுன்ற பேக்கேஜஸ் செலக்ட் பண்ணலாம்.
டேட்டா செட்ஸ், இந்த டேட்டா செட்ஸ் லோட் தான் இருக்குது. ஸோ இன்னொரு லைப்ரரி இருக்குது, இங்கே ரெண்டு லைப்ரரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைப்ரரிலையும் டேட்டா செட்ஸ் இருக்கா பார்ப்போம். Data sets R data sets package. So நம்ம இங்கே கிளிக் பண்ணோம்னு வச்சுங்க, அப்போ ஆல்ஃபபெட்டிக்கல் லிஸ்ட்டாக டேட்டா செட்ஸ் இப்படியும் கிடைக்கும். இதில் போய் நாம் செக் பண்ணலாம். இப்போ ஏர் பேசஞ்சர்ஸ் வேணுமா, இங்கே கிளிக் பண்ணலாம். பண்ணால் அந்த டீட்டெயில்ஸ் கிடைக்கும். திருப்பி இங்கே போயிட்டு வேறு நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் சிக் செக் பண்ணணுமா, இங்கே செக் பண்ணலாம். ஸோ இது ஒரு மெத்தட். இந்த கொஸ்டின் மார்க் போட்டு செக் பண்ணுறது ஒரு மெத்தட், இப்படி ஒரு மெத்தட். அப்புறம் இந்த டேட்டா செட்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு டிஃபால்ட்டாக லோட் ஆகிடும். பட்டு அப்படி லோட் ஆகாமல் நம்ம அதை தவிர்க்க முடியும். அதனால் என்ன நன்மைன்னா நம்ம மெமரியை லோட் பண்ணாமல் இருப்போம். தேவையான போது நம்ம லோட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டேட்டா செட்ஸ் அடுத்த லைப்ரரியில் இருக்குது. அந்த லைப்ரரியில் போயிட்டு இங்கே டேட்டா செட்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. இதை நம்ம அன்செக் பண்ணுறோன்னு வச்சுங்க. இப்படி அன்செக் பண்ணிட்டோம், ஆட்டோமேட்டிக்காக டிட்டாச்னு ஒரு கமாண்ட் க்ரியேட் ஆகிடும். இப்போ செக் பண்ணோன்னு வச்சுங்க, டேட்டா செட்ஸ் செக் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், லைப்ரரி கமாண்ட் தானே வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக. இது வந்து எந்த பாத்தில் இருக்குது இந்த இன்ஃபர்மேஷன், அது இந்த இடத்துல டேட்டா செட்ஸ் அப்படின்ற பேக்கேஜ் லோட் ஆகுது அப்படின்றது இந்த லைப்ரரி கமாண்ட் காட்டுது. இது R ஸ்டுடியோ நமக்காக தானாக கமாண்டை ஜென்ரேட் பண்ணுது நாம் இங்கே அன்செக் செக் பண்ணும்போது. இப்போ செக் பண்ண சுச்சுவேஷன் என்ன, அன்செக் பண்ண சுச்சுவேஷன் என்ன, அதை நம்ம செக் பண்ணலாம். அது முதல்ல அன்செக் பண்ணிப்போம். இப்போது டேட்டா செட்ஸை நம்ம லோட் பண்ணலாம். அந்த சூழ்நிலையில் சன்ஸ்பாட்ஸ்ன்ற இந்த ஸ்பெசிஃபிக் டேட்டா செட் என்னன்னு நம்ம கேட்போம். ஆரில் அந்த டேட்டா அது காட்ட மாட்டேங்குது, ஏன்னா அதுக்கு அந்த நேம் ஸ்பேஸில் அந்த சன்ஸ்பாட்ஸ் வரல. இப்போ இதை அட்டாச் பண்ணுவோம். இந்த டேட்டா செட்ஸை நம்ம அட்டாச் பண்ணிவிடுவோம். இப்போ அதே கொஸ்டின் மார்க்கை அதே அதே டேட்டாவை நம்ம கேட்போம். சன்ஸ்பாட்ஸ் பாருங்க, உங்களுக்கு டேட்டா கிடச்சிருச்சு. அப்போ டேட்டா செட்ஸு லோடாக இருந்தால் லைப்ரரி மூலமாக மெமரியில், அப்போ நமக்கு அந்த டேட்டாவை பார்க்க முடியும். இது தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போ நம்ம இந்த மாதிரி செய்யும்போது என்விரான்மெண்ட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, என்விரான்மெண்ட் எம்டியாக தான் இருக்குது. என்விரான்மெண்ட்டில் அது இன்னும் ஸ்டோர் ஆகலை. அப்படி என்விரான்மெண்ட்டில் நம்ம அந்த டேட்டா செட்டை லோட் பண்ணோம்னு நினச்சா நம்ம டேட்டான்ற அந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும். இப்போ டேட்டான்னு போட்டு வித்தின் ப்ராக்கெட் சன்ஸ்பாட்ஸ் போட்டோம்னு வச்சுங்க. இப்போ இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு சன்ஸ்பாட்ஸ் ப்ராமிஸ் பண்ணுது ஆர். அதாவது ப்ராமிஸ்னால் என்ன அர்த்தம்னா, இந்த சன்ஸ்பாட்ஸ் என்கிட்ட இருக்குது, இப்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான போது நான் இதை டிஸ்பிளே பண்ணுறேன், உங்களுக்கு make I will make it available அப்படின்னு சொல்லுது. அது எப்படின்னு செக் பண்ணலாம். இப்போ நம்ம ஹெட் கமாண்ட் கொடுக்கலாம். ஹெட் கமாண்டில் இந்த சன் ஃபஸ்ட்டு டென் டேட்டாவை காட்ட சொல்லி கேட்குறோம். இப்போது இந்த கமாண்டை நம்ம இஷ்யூ பண்ண போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே பார்த்தீங்கன்னா சன்ஸ்பாட்ஸ் டைம் சீரிஸ் டேட்டான்னு அப்படி மாறிடுது. அந்த ப்ராமிஸ் கெட்ஸ் கன்வெர்டட். இது ஆரில் ஒரு லேசி லோடிங் சொல்லலாம், தேவையான போது லோட் பண்ணுறது. ஓகே, இதை நம்ம பார்த்தோம். இப்போது டேட்டா செட்ஸ்ன்றது தானாக பை டிஃபால்ட் லோட் ஆகுதுன்னு பார்த்தோம். பட் மற்ற பேக்கேஜஸ் எல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு பேக்கேஜை இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ண பிறகு அந்த பேக்கேஜை இந்த லைப்ரரி ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நம்ம லோட் பண்ணிக்கலாம். பட் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம அந்த பர்டிகுலர் பேக்கேஜில் என்னெல்லாம் டேட்டா செட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரியும் நம்ம கமாண்ட் யூஸ் பண்ணலாம். Data within bracket package is R பார்ட்னு சொல்லுவோம். இது சொல்லும்போது ஆர் பார்ட் பேக்கேஜில் என்னெல்லாம் டேட்டா இருக்கோ அதெல்லாம் நம்ம டிஸ்பிளே ஆகும். பார்த்தீங்கன்னா ஆர் டிஃபால்ட்டாக கொடுக்குற டேட்டா செட்ஸ் இல்லாமல் பேக்கேஜ் மூலமாகவும் அந்தந்த பேக்கேஜ் டெவலப்பர்ஸ் டேட்டா செட்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம் ஸ்லைடு பார்க்கும்போது. இப்போ அப்படி இந்த ஆர் பார்ட்டில் இதெல்லாம் இருக்குது. இதில் ஒரு data set solder soldering of components on பிசிபிஸ்ன்னு இருக்குது. இப்போ இந்த சால்டர்ன்ற டேட்டா செட்டை நம்ம ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். என்ன சொல்லுவோம்? ஆர் ஆப்ஜெக்ட் not found தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம அந்த பர்டிகுலர் டேட்டா செட்டை வந்து லோட் பண்ணல. அப்போ என்ன பண்ணணும்? இங்கே லைப்ரரி ஆர் பார்ட்டு நம்ம ஆர் பார்ட்டை மெமரி கொண்டு போயிடுவோம். அதுக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். நான் என்னுடைய பிசியில் already install dot packages R பார்ட்னு போட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்களும் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம இதை இதை கொடுக்கும்போது இப்போ லைப்ரரி ஆர் பார்ட்னும் போது ஆர் பார்ட் மெமரிக்குள்ளே வந்துடுது. அது வந்துட்டு பிறகு இப்போ நம்ம சால்டர் என்னன்னு நம்ம கேட்டோம்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து சால்டர் டேட்டா கிடச்சிது. ஒரு டேட்டா ஆக்சஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு புரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த சால்டர் டேட்டா பற்றி டீட்டெயில் வேணும்னு கேட்குறோம்னு வச்சுங்களேன், நம்ம அந்த சால்டரிங் ஆஃப் காம்பனன்ட்ஸ் அது அந்த டேட்டா செட்டில் என்னெல்லாம் டேட்டா இருக்குது அதை பற்றி விவரம்லாம் இதில் இருக்கும். ஓகே, இதுலேருந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் டேட்டா மட்டும் வேணும்னு கேட்குறோம். அந்த ஃபஸ்ட் ஃபைவ் டேட்டா நமக்கு கிடைக்குது.
ஆக நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் டேட்டாவை மட்டும் லோட் பண்ணணும் என்விரான்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லும்போது டேட்டா சால்டர், இந்த சால்டர்ன்ற டேட்டா செட்டை லோட் பண்ணி என்விரான்மெண்ட்டில் பேக்கேஜே இந்த ஆர் பார்ட் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு என்டர் பண்ணோம்னு வச்சுங்க. அப்போ உங்களுக்கு இந்த சால்டர் அந்த சால்டர் பேலன்ஸ் ரெண்டு, இந்த சால்டர்ன்ற பேரில் ரெண்டு டேட்டா செட் இருக்குது இந்த ஆர் பார்ட்டில். அதனால் அந்த ரெண்டும் ப்ராமிஸ் ஆகிடுது இங்கே. அதுக்கு பிறகு நம்ம இண்டிவிஜுவலாக எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். இப்போ எம் இந்த question mark empty cars, question mark iris, question mark tooth broth, question mark plant growth, இந்த மாதிரி நம்ம கொஷின் மார்க் போட்டு நம்ம டேட்டா செட்டு டிஸ்பிளே பண்ணி பார்க்கலாம். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ ஃபைனலாக ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். டூத் க்ரோத்துன்னு ஒரு data set. So first tooth growth என்னதுன்னு நம்ம பார்ப்போம். அந்த டேட்டாவை பற்றி மெட்டா டேட்டாவும் தெரிஞ்சுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா response is the length of odontoblast cells responsible for tooth growth in sixty guinea பிக்ஸ்ன்னு போட்டிருக்கு. அதாவது லெங்க்த்து, சப்ளிமெண்ட், டோஸ், இந்த மூணு காலமில் டேட்டா இருக்குது. சப்ளிமெண்ட்டில் ரெண்டு டைப் சப்ளிமெண்ட் இருக்குது. விட்டமின் சி சப்ளிமெண்ட் ஒன்று வந்து விசின்றாங்க, இன்னொன்று ஓஜேன்றாங்க. இந்த ரெண்டு சப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க அந்த கின்னி பிக்ஸ்க்கு. அதனால அதனுடைய பல்லினுடைய வளர்ச்சியை மெஷர் பண்ணியிருக்காங்க. ஆர் ப்ரோக்ராமிங்கை பயாலஜிக்கல், எபிடமியாலஜிக்கல் அந்த மாதிரி பல விதமான ரிசர்ச்சுக்கு அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பயோ கண்டக்டர்னு ஒரு பேக்கேஜே இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்னுடைய பவர் இதுலேருந்து இமேஜின் பண்ணலாம். இப்போது இது பல வருஷங்களாக இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை அனலைஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இப்போ இதில் நம்ம இந்த டேட்டா இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம், டேட்டா டீட்டெயிலும் பார்த்துட்டோம். இப்போ கோ பிளாட்னு ஒரு கண்டிஷனல் பிளாட்னு நம்ம ஒரு பிளாட்டை இந்த இந்த டேட்டாவில் நம்ம செய்வோம். Length as a function of dose, supplement for each supplement, given சப்ளிமெண்ட்னு சொல்லுவோம். அதாவது இந்த வெர்டிக்கல் பார் போட்டிங்கன்னா கண்டிஷன் கண்டிஷன் வேரியபிள் இந்த இடத்துல சப்ளிமெண்ட்டாக வச்சுக்கிட்டோம். ஃபார் லெங்த் வந்து டோஸ் பொறுத்து வேரி ஆகும். ஃபார் ஈச் சப்ளிமெண்ட் எனக்கு தெரியணும். இதுதான் நாம் கேட்குறது பிளாட் பண்ணுறதுக்கு. இந்த கோ பிளாட்டில் டேட்டா டூத் க்ரோத்தும் கொடுத்துட்டோம், பேனல் பேனல் டாட் ஸ்மூத் கொடுத்துட்டோம். எக்ஸ் லேப்னா எக்ஸ் ஆக்சஸ்னுடைய லேபிள். இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த கோ பிளாட்ன்ற இங்கே நம்ம கொடுத்து பார்க்கலாம். கோ பிளாட் கோப்ளாட்ன்றது கண்டிஷனிங் பிளாட்ஸு, அது கிராஃபிக்ஸ் பேக்கேஜில் இருக்குன்னு போட்டிருக்கு. இந்த கிராஃபிக்ஸ் பேக்கேஜை நம்ம இங்கே போய் செக் பண்ணலாம். கிராஃபிக்ஸ் பேக்கேஜ் லோட் ஆயிருக்காங்க. எஸ், லோட் ஆயிருக்கு. ஆட்டோமேட்டிக்காக ஆர் லோட் பண்ணும்போது கிராஃபிக்ஸ் லோட் ஆகிடும். அப்போ அந்த கோப்ளாட்டுக்கு முன்னாடி லைப்ரரி கிராஃபிக்ஸ்ன்ற இந்த கமாண்ட் நம்ம இஷ்யூ பண்ணணும் அவசியம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக நம்ம கோப்ளாட்டை என்டர் பண்ணலாம். இப்போ நமக்கு பிளாட் கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோசேஜுக்கு இந்த பிளாட், இந்த டோசேஜ்க்கு இந்த பிளாட், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சக்சிங்டாக கிடைக்குது. ஆக நம்ம இந்த டேட்டா செட் எப்படி லோட் பண்ணுறது மெமரியில், ஆரில் உள்ள டிஃபால்ட் இல்லாமல் பேக்கேஜஸில் உள்ள டேட்டா செட்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சம்டைம்ஸு எக்ஸிஸ்டிங் டேட்டா டைப்ஸ் ஆரில் இருக்கிறது நம்ம தேவையான எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு சூட்டபுளாக இருக்காது. அப்போது நாமளே இந்த டேட்டா செட்டை உருவாக்கலாம்னு நினைப்போம் ஃபிக்டிஷியஸாக. அப்படி உருவாக்குறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது ஆரில், இதுதான் நம்ம அடுத்த வீடியோனுடைய டாபிக். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி ஜென்ரேட் பண்ணுறது டேட்டாவை, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இதுவரை இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம்.